குடலை கழுவுறதுனா என்ன? இந்த குடல் கழுவும் சிகிச்சை பண்ணா என்னென்ன நோய்கள் தீரும்? இந்த குடல் கழுவும் சிகிச்சையினால ஐபிஎஸ் கண்டிஷன் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது, கொலிட்டிஸ் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, இந்த கிரான்ஸ் டிசீஸ் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப நல்லது, அப்பண்டிஸ்ல பெயின் வரவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. அதே போல் குடல் வீக்கம்னு வாங்க, குடல் இறக்கம்னு வாங்க, இந்த பிரச்சனைகள் வரவே வராது இந்த குடல் சிகிச்சை பண்ணும்போது. ஏன்னா நீங்க சாப்பிட்ட பல பொருட்கள் மார்பிடா ஃபீக்கலா இல்ல ஃபீக்கல் வெளியே வந்துடும், மார்பிடா உங்க குடலை தேங்கி அது பாராசைட்ஸ் ஃபார்மேஷன் ஆகி பல விதமான கெட்ட அணுக்கள் உங்க குடல்ல தங்குறனால கேஸ்ட்ரிக் ஃபார்மேஷன் வரும், புளிச்ச ஏப்பம் வரும், வாந்தி வரும், அஜீரண கோளாறு வரும், தூக்க இன்மை வரும், மைக்ரைன் வரும். இன்னும் சிலருக்கு பாத்தீங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும், மூஞ்சில பிம்பிள்ஸ் வரும். இதே போல் பல விதமான பிரச்சனைகள் குடல்ல கழிவுகள் தேங்குவதனால் வரும். இந்த குடல் கழுவும் சிகிச்சை ரொம்ப அட்வான்ஸா நேச்சுரோபதியில இருக்கு. இங்க பாருங்க, இந்த குடல்ல இருக்கிற அழுக்குகள் எப்படி போகுதுன்னு பாருங்க. குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க இதை ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி பண்ணிட்டீங்கன்னா ஒரு வருஷத்துல எந்தவித பிரச்சனையும் வராம தாராளமா சந்தோஷமா நம்ம கான்பிடண்டோட வாழலாம்.